டிடி தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். உயர்கல்வி பயின்று தற்சார்பு உடையவர்களாக பெண்கள் மாறுவதை கல்வி நிறுவனங்கள் ஊக்குவிக்க வேண்டும். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தல். இடஒதுக்கீட்டுக்கு எதிராக தெரிவிக்கப்படும் கருத்துக்கள் ஜனநாயகத்திற்கு எதிரானவை. குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அதிருப்தி. மக்களவைக்கும் சட்டமன்றங்களுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தப்படுவது இந்திய ஜனநாயகத்தை துடிப்பானதாக மாற்றுவதற்கான முக்கிய படி. பிரதமர் narendramodi கருத்து. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் நாட்டில் நக்சல் தீவிரவாதம் அறவே ஒழிக்கப்படும். உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதி. மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்ற நூறு நாட்களில் பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டங்களுக்கு அனுமதி. பிரதமர் narendramodi பேச்சு. மத்திய அரசின் முதல் நூறு நாள் சாதனைகளை விளக்கும் கையேட்டை வெளியிட்ட மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, அஸ்வினி வைஷ்ணவ். அறுபத்து ஆறாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் தூர்தர்ஷன். ஒற்றுமை, கல்வி, கலாச்சாரத்தை வளர்த்து மக்களின் குரலாக நீடிக்கும் இந்தியாவின் பொது ஒலிபரப்பு நிறுவனம். மத்தியில் மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்ற நூறு நாட்களில் பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து குருக்ஷேத்ராவில் பிரச்சாரம் மேற்கொண்ட பிரதமர், மத்திய பாஜக அரசு ஏழைகள், பெண்கள், விவசாயிகள் மற்றும் இளைஞர்களுக்கு அதிகாரம் அளித்துள்ளதாக கூறினார். குறிப்பாக லட்சாதிபதி சகோதரி திட்டத்தின் மூலம் பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டு கடந்த நூறு நாட்களில் பதினோரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் லட்சாதிபதி ஆக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் ஏழைகளுக்கு மூன்று கோடி வீடுகள் கட்ட ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டார். எழுபது வயதிற்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு ஆண்டிற்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை இலவச சிகிச்சை பெறும் திட்டத்தை செயல்படுத்த மத்திய பாஜக அரசு முடிவு செய்திருப்பதையும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். இதனிடையே மத்திய அரசின் நூறு நாள் சேவையில் பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசின் முதல் நூறு நாள் சாதனைகளை விளக்கும் கையேட்டை மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, அஸ்வினி வைஷ்ணவ் ஆகியோர் வெளியிட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பிரதமரின் பிறந்த நாள் முதல் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை சேவை வாரம் கடைபிடிக்கப்படுவதாகவும் மக்களுக்கு தங்கள் கட்சியினர் சேவையாற்ற உள்ளதாகவும் கூறினார்.
இந்திய சர்வதேச திரைப்பட விழா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கின் ஒரு பகுதியாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இளம் திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கென புதிய பிரிவு ஒன்றை உருவாக்கியுள்ளது.
வருகிற நவம்பர் மாதம் கோவாவில் நடைபெறவுள்ள ஐம்பத்தி ஐந்தாவது சர்வதேச திரைப்பட விழாவின் போது சிறந்த புதுமுக இந்திய திரைப்பட பிரிவு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என்ற பெயரில் இந்த புதிய பிரிவு அறிமுகப்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்பிரிவு மூலம் நாட்டின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த திரைப்பட நடைகள் மற்றும் பல்வேறு வகைப்பட்ட அம்சங்கள் திரைப்பட விழாவில் இடம்பெறும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. இளம் திரைப்பட தயாரிப்பாளர்களின் படைப்பாற்றல், தொலைநோக்கு திறன் மற்றும் தனித்துவமான கதை சொல்லும் அணுகுமுறையுடன் திறமை வாய்ந்த புதுமுக இயக்குநர்கள் தங்களது திறமையை வெளிப்படுத்த ஒரு வாய்ப்பாக அமையும் என்றும் மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
விவசாயிகளின் வருமானம், ஊரக வேலைவாய்ப்புகளை அதிகரிக்க மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார்.
விவசாயிகளின் நலனை கருதி மத்திய அரசு மூன்று முக்கிய முடிவுகளை எடுத்துள்ளது. வெங்காயம் மீதான குறைந்தபட்ச ஏற்றுமதி வரி இருபது சதவீதம் வரை குறைப்பு, பாஸ்மதி அரிசி மீதான குறைந்தபட்ச ஏற்றுமதி வரி நீக்கம், சமையல் எண்ணெய் மீதான இறக்குமதி வரி முப்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து சதவீதமாக உயர்வு உள்ளிட்டவற்றிற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி, வெங்காயம் மீதான ஏற்றுமதி வரி குறைப்பு, சமையல் எண்ணெய் மீதான இறக்குமதி வரி உயர்வு உள்ளிட்ட மத்திய அரசின் எந்த முடிவுகளும் உணவு உற்பத்தியாளர்களுக்கு பெரிதும் பயனளிக்கும் என தெரிவித்துள்ளார். விவசாயிகளின் வருமானம், கிராமப்புறங்களில் வேலைவாய்ப்புகள் அதிகரிப்பு உள்ளிட்டவற்றை நோக்கமாக கொண்டு இவை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார். நாட்டின் உணவு பாதுகாப்பிற்காக இரவு பகலாக உழைக்கும் நமது விவசாய சகோதர சகோதரிகளின் நலனுக்கு தேவையான அனைத்து முயற்சிகளையும் எடுத்து வருவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டின் மிகப்பெரிய பொது சேவை ஒளிபரப்பு நிறுவனமான தூர்தர்ஷன் அறுபத்தி ஆறாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்டதில் இருந்து இந்திய ஊடகங்களில் ஒற்றுமை, கலாச்சாரம் மற்றும் கல்வியை வளர்த்து வரும் தூர்தர்ஷன் அதேவேளையில் தேசத்தின் குரலாக சேவையாற்றுவதிலும் மகத்தான பணியை மேற்கொண்டு வருகிறது. பல தசாப்தங்களாக தொழில்நுட்பம் மற்றும் பார்வையாளர்களின் ஈடுபாடு ஆகியவற்றால் மகத்தான மாற்றங்களை கண்ட தூர்தர்ஷன் அதே நேரத்தில் பொது சேவை ஒளிபரப்புக்கான அதன் உறுதிப்பாட்டை இன்றும் உறுதியுடன் மேற்கொண்டு வருகிறது. முப்பத்து ஐந்து செயற்கைக்கோள் சேனல்களை இயக்கும் நெட்வொர்க்காக தூர்தர்ஷன் வளர்ந்துள்ளது. அறுபத்து ஆறாவது ஆண்டில் நுழைந்திருக்கும் தூர்தர்ஷன் புதுமை, உள்ளடக்கம் மற்றும் உத்வேகம் ஆகியவற்றின் பயணத்தை தொடர்ந்து மேற்கொள்ள உள்ளது. பொது சேவைக்கான அர்ப்பணிப்போடு இந்தியாவின் பன்முகத்தன்மை, பாரம்பரியம் மற்றும் முன்னேற்றத்தின் கலங்கரை விளக்கமாக தூர்தர்ஷன் விளங்கி வருவது குறிப்பிடத்தக்கது.
வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் பொருளாதாரம் மிக முக்கிய பங்கு வகிப்பதாக தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி கூறினார்.
மத்திய அரசின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பட்ஜெட் குறித்த கலந்துரையாடல் கூட்டம் சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் ஆர் என் ரவி தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர், பொருளாதார கொள்கைகளை உருவாக்குவதில் கூடுதல் கவனமும் அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கிய கருத்துக்களும் முக்கியமாகின்றன என்றார். நாடு நிலையான வளர்ச்சியுடன் முன்னேறி வருவதாகவும் இதற்கான கொள்கைகளை வகுப்பதில் முக்கிய பங்காற்றுவது அனைவரின் கடமை என்றும் ஆளுநர் தெரிவித்தார்.
மறைந்த முதலமைச்சர் அண்ணாதுரையின் நூற்று பதினாறாவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை அண்ணா சாலையில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு கீழ் வைக்கப்பட்டிருந்த உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
சென்னை அண்ணா சாலையில் அமைந்துள்ள மறைந்த முதலமைச்சர் அண்ணாதுரையின் சிலைக்கு கீழ் வைக்கப்பட்ட உருவப்படத்திற்கு அமைச்சர்கள், சென்னை மேயர், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதேபோல் எதிர்க்கட்சித் தலைவரும் அஇஅதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமியும் அண்ணா உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மேலும் அக்கட்சி நிர்வாகிகளும் இதில் கலந்து கொண்டனர்.
ஜார்க்கண்ட் மாநிலம் ஜாம்ஷெட்பூர் டாடா நகர் ரயில் நிலையத்தில் வந்தே பாரத் ரயில் சேவையை காணொலி மூலம் பிரதமர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
பிரதமர் narendramodi ஜார்க்கண்ட், குஜராத் மற்றும் ஒடிசா ஆகிய மூன்று மாநிலங்களில் மூன்று நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். முதற்கட்டமாக ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சி சென்றடைந்த பிரதமர் விமான நிலையத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் ஜாம்ஷெட்பூர் செல்ல திட்டமிட்டிருந்தார். இந்நிலையில் ராஞ்சியில் கடும் மழை மற்றும் வெளிச்சமின்மை காரணமாக அவரது ஹெலிகாப்டர் பயணம் ஒத்திவைக்கப்பட்டது. இதையடுத்து காணொலி மூலம் டாடா நகர் பாட்னா இடையே இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில் உட்பட ஆறு ரயில் சேவைகளை கொடியசைத்து பிரதமர் தொடங்கி வைத்தார். அடுத்து குஜராத்தின் காந்தி நகரில் உலகளாவிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்கான முதலீட்டாளர்கள் மாநாட்டை தொடங்கி வைத்து உரையாற்றிய பிரதமர், தமது மூன்றாவது ஆட்சி காலத்தில் முதல் நூறு நாட்களில் எடுக்கப்பட்ட முடிவுகள் அரசின் முன்னுரிமைகளை தெளிவாக காட்டுகிறது என தெரிவித்தார். அகமதாபாத்திலிருந்து காந்திநகர் கிஃப்ட் சிட்டி வரை செல்லும் அகமதாபாத் மெட்ரோ ரயிலின் இரண்டாவது கட்டத்தையும் அப்போது பிரதமர் தொடங்கி வைத்தார். அகமதாபாத்திற்கும் புஜ் நகரத்திற்கும் இடையே நாட்டின் முதலாவது நமோ பாரத் அதிவிரைவு ரயிலை கொடியசைத்து பிரதமர் தொடங்கி வைத்தார். மேலும் ஆறு வந்தே பாரத் ரயில்களையும் அவர் கொடியசைத்து இயக்கி வைத்தார்.
ஒடிசா மாநில அரசின் ஒரு கோடி பெண்களுக்கு ஆதரவளிக்கும் சுபத்ரா திட்டத்தை பிரதமர் தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் பயனாளிகளுக்கு ஆண்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் வீதம் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. இதேபோன்று ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டிய பிரதமர் narendramodi இரண்டாயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற திட்டங்களை நாட்டிற்கு அர்ப்பணித்தார்.
நாட்டில் பத்தாண்டுகளுக்கு முன்பு முன்னூற்று எண்பத்தி ஏழாக இருந்த மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கை தற்போது எழுநூற்று முப்பத்தி ஒன்றாக அதிகரித்திருப்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்திருந்தார்.
காஞ்சிபுரத்தை அடுத்த நல்லூரில் நடைபெற்ற செவிலியர் கல்லூரி திறப்பு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கடந்த பத்தாண்டுகளில் மருத்துவத்துறையில் மாபெரும் புரட்சி ஏற்பட்டிருப்பதாக கூறினார். நாடு முழுவதிலும் உள்ள நூற்று ஐம்பது செவிலியர் பயிற்சி பள்ளிகளை கல்லூரிகளாக தரம் உயர்த்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இதற்கு இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு இருப்பதாகவும் குறிப்பிட்டார்.
நூறு மடங்கு நூறு மடங்கு மேலவே இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தவர் பிரதமர். அதனால இன்னைக்கு ஒரு லட்சத்து பன்னெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட மெடிக்கல் சீட்ஸ் புதுசாக உருவாக்கப்பட்டதில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க.
இடஒதுக்கீட்டிற்கு எதிராக தெரிவிக்கப்படும் கருத்துக்கள் ஜனநாயகத்திற்கு எதிரானவை என குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் கருத்து தெரிவித்தார்.
மும்பையில் உள்ள எல்பின்ஸ்டன் தொழில்நுட்ப உயர்நிலைப் பள்ளி ஜூனியர் கல்லூரியில் சம்விதான் மந்திர் எனப்படும் அரசியல் சாசன கோவில் திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய குடியரசு துணைத் தலைவர் அரசியலமைப்பு சட்டத்தை ஒரு புத்தகமாக பார்க்கக்கூடாது என்றும் அரசியலமைப்பு மதிக்கப்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இடஒதுக்கீட்டுக்கு எதிராக தெரிவிக்கப்படும் கருத்துக்கள் குறித்து கவலை தெரிவித்த ஜெகதீப் தன்கர் இடஒதுக்கீடு என்பது அரசியலமைப்பின் மனசாட்சி எனவும் சமத்துவத்தை கொண்டு வருவதற்கான உறுதியான நடவடிக்கை என்றும் குறிப்பிட்டார்.
யாகி சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மியான்மர், வியட்நாம், லாவோஸ் நாடுகளுக்கு மனிதாபிமான முறையில் இந்தியா நிவாரண உதவிப் பொருட்களை அனுப்புவதற்காக சத்பவ் ஆபரேஷன் திட்டம் தொடங்கப்பட்டிருப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறினார்.
இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில் பத்து டன் உணவு, மருந்து மற்றும் உடைகள் மியான்மருக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிவாரண உதவிப் பொருட்கள் ஐ என் எஸ் சாத்பூரா கப்பல் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக கூறினார். இதேபோன்று இந்திய விமானப்படைக்கு சொந்தமான விமானம் மூலம் வியட்நாமுக்கு முப்பத்து ஐந்து டன் எடையிலான பொருட்களும் லாவோஸ் நாட்டுக்கு பத்து டன் எடையிலான பொருட்களும் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார்.
தூத்துக்குடி வ உ சிதம்பரனார் துறைமுகத்தில் புதிய சர்வதேச சரக்கு பெட்டக முனையத்தை கப்பல் துறைமுகங்கள் துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால் தொடங்கி வைத்தார். ட்ரோன் கண்காணிப்பு மையம், சூரிய மின்சக்தி நிலையம் ஆகியவற்றையும் அவர் திறந்து வைத்தார்.
இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியில் காணொலி மூலம் உரையாற்றிய பிரதமர் narendramodi, மூன்று பெரிய துறைமுகங்கள், பதினேழு சிறிய துறைமுகங்களுடன் தமிழ்நாடு கடல்சார் வர்த்தகத்தின் முக்கிய பெரிய மையமாக திகழ்கிறது என்று கூறினார். பெட்டகத்தை திறந்து உரையாற்றிய அமைச்சர் சர்பானந்த சோனோவால், இந்தியாவை சர்வதேச பரிவர்த்தனை முனையமாக மாற்றுவதை இலக்காக கொண்டு பிரதமர் narendramodi செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். இதற்கு சான்றாக தூத்துக்குடி சரக்கு பெட்டக முனையம் திகழ்கிறது என்று அவர் குறிப்பிட்டார். தூத்துக்குடி துறைமுகத்தில் வெளி துறைமுகத்திடம் தூத்துக்குடி துறைமுகத்தில் வெளி துறைமுக திட்டம் முடிவடைந்த பின் புதிய சரக்கு பெட்டக முனையத்தில் ஆறு லட்சம் சரக்கு பெட்டகங்கள் கூடுதலாக கையாளப்படும் என மத்திய அமைச்சர் தெரிவித்தார்.
மாபெரும் தூய்மை இயக்கமான தூய்மையே சேவை பிரச்சார இயக்கம் நாடு முழுவதும் தொடங்கியது.
காந்தி பிறந்த நாளான அக்டோபர் இரண்டாம் தேதி வரை இந்த தூய்மை பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த பிரச்சாரத்தின் போது சுற்றுலா தலங்கள், பொது கட்டிடங்கள், வணிக பகுதிகள், நீர்நிலைகள், வனவிலங்கு சரணாலயங்கள் ஆகியவற்றில் தூய்மை பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. மத்திய அரசின் அனைத்து அமைச்சர்களும் இந்த தூய்மையே சேவை பிரச்சாரத்தின் கீழ் பல்வேறு நிகழ்ச்சிகளையும் நடவடிக்கைகளையும் நாடு முழுவதும் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னை டிடி தமிழ் தொலைக்காட்சி நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அதன் பொறுப்பு தலைவர் ஜே லட்சுமி நரசிம்மன் உள்ளிட்ட அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டு தூய்மையே சேவை உறுதிமொழியை எடுத்துக்கொண்டனர். இதில் வாரத்திற்கு இரண்டு மணி நேரம் வீதம் ஆண்டுக்கு நூறு மணி நேரம் தூய்மை பணிகளில் ஈடுபடுவது, தூய்மை இந்தியா முயற்சியில் நூறு பேரை இணைப்பது என்பன உள்ளிட்ட பல்வேறு உறுதிமொழிகள் இடம்பெற்றிருந்தன.
தண்ணீர் சேமிப்பு இலக்குகளை மக்கள் இயக்கமாக மாற்றுவதன் அவசியத்தை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தினார்.
புதுதில்லி பாரத் மண்டபத்தில் எட்டாவது இந்தியா தண்ணீர் வார கொண்டாட்டத்தை தொடங்கி வைத்து உரையாற்றிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, தண்ணீர் மேலாண்மை மற்றும் விநியோகத்தை மேம்படுத்துவது அவசியம் என்று குறிப்பிட்டார். தண்ணீர் சேமிப்பு மற்றும் நிலைத்தன்மையில் உள்ள சவால்களை சமாளிக்க ஒருங்கிணைந்த முயற்சிகள் முக்கியம் என்று குடியரசுத் தலைவர் வலியுறுத்தினார். நாட்டில் நீர்வள ஆதாரங்கள் மேலாண்மையில் மேற்கொள்ளப்பட்ட பழமையான நடைமுறைகள் இன்றும் பொருந்துவதை அவர் சுட்டிக்காட்டினார்.
பிரதமர் narendramodi யின் பிறந்த நாளை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்தனர்.
பிரதமர் narendramodi யின் பிறந்த நாளை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் மற்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்தனர். பிரதமர் narendramodi யின் பிறந்த நாளை முன்னிட்டு திருப்பூரில் நடைபெற்ற இரத்த தான முகாமை தொடங்கி வைத்த இணையமைச்சர் எல் முருகன் தானும் இரத்த தானம் செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அக்டோபர் இரண்டாம் தேதி வரை சேவை வாரமாக கடைபிடிக்கப்பட்டு மருத்துவ சேவை, இரத்த தான முகாம் ஆகியவற்றை நடத்த திட்டமிட்டிருப்பதாக தெரிவித்தார்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார்.
பிரதமர் narendramodi தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் புதுதில்லியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு அளித்த பரிந்துரையை ஏற்று ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்திருப்பதாக கூறினார். இதன்படி இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடத்தப்படும் என்றும், முதற்கட்டமாக மக்களவை மற்றும் அனைத்து சட்டமன்றங்களுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தப்படும் என்றும், இரண்டாம் கட்டமாக அனைத்து பஞ்சாயத்துக்கள் மற்றும் நகராட்சிகளுக்கு உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்படும் என்றும் குறிப்பிட்டார். இதேபோன்று அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையை ஊக்குவிக்கும் வகையில் சந்திரயான் நான்கு மற்றும் வெள்ளி கிரகத்தில் ஆய்வு மேற்கொள்ளும் வீனஸ் ஆர்பிட் மிஷன் திட்டத்திற்கும் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் போது தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்றங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் உடனிருந்தார். மக்களவைக்கும் சட்டமன்றங்களுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தப்படுவது இந்திய ஜனநாயகத்தை துடிப்பானதாக மாற்றுவதற்கான முக்கிய படியாக இருக்கும் என பிரதமர் narendramodi தெரிவித்தார். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது குறித்து அவர் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில், இத்திட்டம் தொடர்பான உயர்மட்ட குழுவின் பரிந்துரையை மத்திய அமைச்சரவை ஏற்றுக்கொண்டதாக கூறினார். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் மத்திய அரசின் மாபெரும் திட்டம் என முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். பல்வேறு நிகழ்ச்சியில் பங்கேற்க கோவை வந்த அவர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது மத்திய அமைச்சரவையில் ஒப்புதல் அளித்துள்ள ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் வரவேற்கக்கூடிய திட்டம் என்றார்.
என்பிஎஸ் வாத்சல்யா திட்டமானது குழந்தைகளது எதிர்கால ஓய்வூதிய தொகையினை உறுதி செய்கிறது என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட என்பிஎஸ் வாத்சல்யா திட்டத்தை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தில்லியில் இருந்து காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார்.
தொடர்ந்து இதற்கான ஆன்லைன் தளத்தை தொடங்கி வைத்து திட்டம் குறித்த கையேட்டையும் வெளியிட்டார். மேலும் புதிய சந்தாதாரர்களுக்கு நிரந்தர ஓய்வூதிய கணக்கு எண் அட்டைகளையும் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வழங்கினார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய நிதியமைச்சர், பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு ஓய்வூதிய திட்ட பலனை அளிக்கும் வாய்ப்பை இந்த திட்டம் தருவதாகவும், இது குழந்தைகள் தங்கள் எதிர்காலத்தை திட்டமிட உதவியாக இருக்கும் என்றும் தெரிவித்தார்.
ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவில் அறுபத்தி ஓரு சதவீத வாக்குகள் பதிவாகி இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஜம்மு காஷ்மீரில் மொத்தமுள்ள தொன்னூறு தொகுதிகளுக்கு மூன்று கட்டங்களாக வாக்குப்பதிவு நடத்தப்படுகிறது. முதற்கட்டமாக ஏழு மாவட்டங்களில் உள்ள இருபத்தி நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றது. தேர்தலையொட்டி பதற்றம் நிறைந்த தொகுதிகளில் ராணுவம், துணை ராணுவப்படை, மாநில காவல்துறை உள்ளிட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஜம்மு காஷ்மீருக்கு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவும் மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு அக்டோபர் ஒன்றாம் தேதியும் நடைபெறவுள்ளது. சட்டப்பேரவை தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் அனைத்தும் வருகிற அக்டோபர் எட்டாம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. இதனிடையே ஸ்ரீநகரில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் narendramodi பங்கேற்று உரையாற்றினார். அப்போது முதற்கட்ட வாக்குப்பதிவில் அறுபத்தோரு சதவீதத்திற்கும் மேல் வாக்குகள் பதிவாகி இருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், ஜம்மு காஷ்மீரில் ஜனநாயகம் வலுவடைந்து வருவதாக குறிப்பிட்டார். மக்கள் அதிக அளவில் வாக்களித்து புதிய வரலாறு படைத்திருப்பதாக பிரதமர் பெருமிதம் தெரிவித்தார்.
பிரதமர் narendramodi தலைமையிலான மூன்றாவது ஆட்சியில் தமிழக திட்டங்களுக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருப்பதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார்.
மத்திய அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள் குறித்து தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உட்கட்டமைப்பு, விவசாயம், அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். செமிகண்டக்டர் இயக்கத்தில் தமிழ்நாடு முக்கிய பங்காற்றி வருவதாகவும் குறிப்பிட்டார். மீன்வளத்துறையில் புதிய நீர்வாழ் பூங்காக்கள் அமைக்கப்பட்டு வருவதையும் அமைச்சர் எல் முருகன் சுட்டிக்காட்டினார்.
உணவு பதப்படுத்துதல் துறையை மேம்படுத்த கடந்த பத்து ஆண்டுகளில் பல்வேறு சீர்திருத்தங்களை மத்திய அரசு புகுத்தியிருப்பதாக பிரதமர் narendramodi கூறினார்.
புதுதில்லியில் உலக உணவு இந்தியா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என்ற தலைப்பில் நான்கு நாள் உணவு திருவிழா தொடங்கியது. இதில் பிரதமர் நரேந்திர மோடியின் வீடியோ உரை ஒளிபரப்பப்பட்டது. அதில் பேசிய பிரதமர், இந்த திருவிழாவில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்பது சர்வதேச உணவு தொழில்துறை, கல்வி மற்றும் ஆராய்ச்சியில் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதோடு தங்களுடைய கற்றல் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள கிடைத்த வாய்ப்பாக அமையும் என்றார்.
பல்வேறு விதமான உணவு கலாச்சாரத்தை கொண்ட இந்தியாவின் உணவு சூழலுக்கு விவசாயிகளே முதுகெலும்பாக திகழ்வதாக குறிப்பிட்ட அவர், நமது ஊட்டச்சத்து மிக்க பாரம்பரிய உணவு முறைகளுக்கும் விவசாயிகளே காரணம் என்று கூறினார். உணவுப் பொருட்களில் உள்ள பூச்சிக்கொல்லிகளின் தாக்கத்தினால் மனிதனின் உடல் நலத்திற்கு கேடு விளைவதாகவும் இதனை போக்கவே இயற்கை விவசாயம் ஊக்குவிக்கப்படுவதாகவும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். உணவு பாதுகாப்பு தொடர்பான உலகளாவிய இரண்டு நாள் மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர், உணவுப் பொருட்களில் பூச்சிக்கொல்லிகளின் தாக்கத்தை கட்டுப்படுத்த உலகளாவிய அளவில் விரிவான செயல் திட்டங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தினார்.
இக்கட்டான உலகளாவிய சூழலில் எந்த ஒரு சூழ்நிலையையும் எதிர்கொள்ள நாடு தயாராக இருப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். உள்ளிட்ட மற்றும் பல செய்திகளை தற்போது பார்க்கலாம்.
தில்லியில் நடைபெற்ற இரண்டாவது கடற்படை தளபதிகள் மாநாட்டில் உரையாற்றிய அவர், ஒரு காலத்தில் கடல் பகுதியால் சூழப்பட்ட நாடாக இருந்த இந்தியா தற்போது நில எல்லைகளை கொண்ட தீவு நாடாக மாறியிருப்பதாக கூறினார். நாட்டின் கடல்சார் நலன்களை பாதுகாப்பதில் கடற்படையின் உத்வேகத்தை வெகுவாக அவர் பாராட்டினார். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் உள்ள அனைத்து நட்பு நாடுகளின் பொருளாதார நலன்களை பாதுகாப்பதில் இந்திய ராணுவத்தின் பங்களிப்பு இன்றியமையாதது என்று தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் நாட்டில் நக்சல் தீவிரவாதம் அறவே ஒழிக்கப்படும் என உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதிபட தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலத்தைச் சேர்ந்த நக்சல் தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட சுமார் ஐம்பத்து ஐந்து பேரை புதுதில்லியில் உள்ள தனது இல்லத்தில் அமைச்சர் அமித்ஷா சந்தித்தார். நக்சல் தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அமைச்சர் அமித்ஷா ஆறுதல் தெரிவித்தார்.
நாட்டில் கைத்தொழில் மேற்கொள்வோரின் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் விஸ்வகர்மா திட்டத்தின் ஓராண்டு நிறைவு விழாவில் பிரதமர் narendramodi பங்கேற்றார்.
நாடு முழுவதும் பெரும் வரவேற்பை பெற்ற இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு ஓராண்டு பூர்த்தியானதை அடுத்து இதனை கொண்டாடும் வகையில் மகாராஷ்டிர மாநிலம் வார்தாவில் நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டன. இதில் கலந்து கொண்ட பிரதமர் narendramodi கைத்தொழில் பொருட்களின் கண்காட்சியினை பார்வையிட்டார். நிகழ்ச்சியில் மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன், முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே, துணை முதல்வர்கள் தேவேந்திர பட்னவிஸ், அஜித் பவார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
என்ன தெரிஞ்சுக்க போற செக்மெண்ட்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் தொடர்பா உயர்நிலை குழு சப்மிட் பண்ண பரிந்துரைக்கு மத்திய அமைச்சரவை புதன்கிழமை ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வாரம் இந்தியா இந்த வாரம்ல நம்ம பார்க்க போறோம். ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னா என்ன? நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேட்லையும் மக்களவை மற்றும் மாநில சட்டமன்ற தேர்தல்களை ஒரே நேரத்துல நடத்தும் முறைதான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலோட கான்செப்ட். மத்திய அரசு முன்மொழிந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் பத்தி ஆராய முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில உயர்நிலை குழு அமைச்சிருந்தாங்க. இந்த குழு பல்வேறு தரப்பினரிடமிருந்து கருத்துக்களை பெற்று அதன் அடிப்படையில கடந்த மார்ச் மாதம் அறிக்கையை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சப்மிட் பண்ணியிருந்தாங்க. மத்திய அமைச்சரவை ஏற்பு. இந்த சூழல்ல தான் தில்லியில புதன்கிழமை கூடிய மத்திய அமைச்சரவை ராம்நாத் கோவிந்த் குழுவினுடைய அறிக்கையை அக்செப்ட் பண்ணியிருந்தாங்க. அதன்படி இது தொடர்பான மசோதா வரும் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் தாக்கல் செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறதாவும் தெரியுது. அறிக்கை கூறுவது என்ன? மக்களவைக்கும் பேரவைகளுக்கும் ஒரே நேரத்துல எலெக்ஷன் நடத்த சான்ஸ் இருக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி சட்டத்துல திருத்தங்கள் கொண்டு வரணும்னு குறிப்பிட்டிருக்கு. அடுத்து மக்களவை பேரவைகளுக்கான எலெக்ஷனை ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லையும் அதை தொடர்ந்து நூறு நாட்களுக்குள்ள உள்ளாட்சி தேர்தலை செகண்ட் ரவுண்ட்லையும் நடத்தலாம்னு பரிந்துரை செஞ்சிருக்காங்க. ஒருவேளை தொங்கு மக்களவை ஏற்பட்டாலோ அரசுக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெற்றாலோ மீதம் இருக்கிற பதவி காலத்துக்கு புதிய தேர்தலை நடத்தலாம் போன்ற பல சஜஷன்ஸை உயர்நிலை குழு தனது அறிக்கையில சொல்லியிருந்தாங்க. இதுல முக்கிய அம்சங்கள் என்ன? ஒரே வாக்காளர் பட்டியல். அனைத்து தேர்தல்களுக்கும் பொதுவான ஒரு வாக்காளர் பட்டியல் உருவாக்கப்படும். இதனால வாக்காளர்கள் தங்கள் வாக்குரிமையை எளிதா யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த செயல்முறையை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது ஒவ்வொரு ஐந்து வருடங்களுக்கும் மூன்று மாத காலம் மட்டுமே தேர்தல் காலமா இருக்கும். இதனால நாட்டினுடைய நிர்வாகம் பாதிக்கப்படுவதை தவிர்த்து தேர்தல் செலவுகளை குறைக்கவும் அதிக வாக்காளர் பங்கேற்கவும் உதவும்னு எதிர்பார்க்கப்படுது. ஒரே நேரத்துல தேர்தல் நடந்த வரலாறு இருக்கிறதா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டுல நடந்த முதல் பொது தேர்தலின் போது ஒரே நேரத்தில் நாடு முழுவதும் மக்களவை மற்றும் சட்டமன்ற தேர்தல் நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு வரைக்கும் இந்த நடைமுறை கண்டினியூ ஆகியிருக்கு. அதுக்கப்புறம் மக்களவை மற்றும் சட்டமன்றங்கள் முன்கூட்டியே கலைக்கப்பட்டதால ஒரே நேரத்துல தேர்தல் நடத்தும் முறை ஸ்டாப் ஆகிடுச்சு. இப்போ மீண்டும் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையை கொண்டு வரதால என்னென்ன நன்மைகள் நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பிரதமர் சொல்வது என்ன? மக்களவைக்கும் சட்டமன்றங்களுக்கும் ஒரே நேரத்துல தேர்தல் நடத்தப்படுவது இந்திய ஜனநாயகத்தை துடிப்பானதாக மாற்றுவதற்கான முக்கிய படியா இருக்கும்னு பிரதமர் narendramodi யும் சொல்லியிருக்கார். இத்துடன் இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.